முகர்ந்து பார்த்தால் மரணம் நிச்சயம். donald trump போட்டு தள்ள விஷம் தடவிய கடிதத்தை அனுப்பிய பலே பெண். டொனால்டு ட்ரம்பிற்கு தபால் மூலம் கொடிய விஷம் அனுப்பிய பெண்ணிற்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து அமெரிக்க நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்துள்ளது. கனடா நாட்டைச் சேர்ந்த ஐம்பத்தி ஆறு வயது பெண் பொறியியல் வல்லுநர் Pascal Ferrier. இவர் பிரான்ஸ் நாட்டில் இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வந்தார். இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்கா வந்தபோது டெக்சாஸ் மாகாண சட்ட அமலாக்க அதிகாரிகள் அவரை குடியேற்றம் தொடர்பான சந்தேகத்தின் பேரில் பத்து நாட்கள் தடுப்பு காவலில் வைத்திருந்தனர். இதனால் பாஸ்கல் அப்போதைய அதிபர் ட்ரம்ப் முகத்தில் சுட வேண்டும் என ட்விட்டரில் பதிவிட்டு கோபத்தை வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு வாஷிங்டன் அஞ்சலகத்தில் வெள்ளை மாளிகைக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தை சரிபார்த்த போது அதில் முகர்ந்து பார்த்தவுடன் ஆளை கொல்லும் ரைசின் எனும் கொடிய விஷம் உள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதேபோன்று விஷம் உள்ள கடிதங்கள் டெக்சாஸின் எட்டு அதிகாரிகளுக்கு அனுப்பப்பட்டதும் தெரியவந்தது. இதையடுத்து எஃப் பி ஐ அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் கடிதத்தை பாஸ்கல் என்ற பெண் அனுப்பியதும் ரைசின் விஷத்தை ஆமணக்கு செடியிலிருந்து அவரே தயாரித்ததும் தெரியவந்தது. இதையடுத்து அவரை கைது செய்த அமெரிக்க போலீசார் அவரை டெக்சாஸ் சிறையில் அடைத்தனர். இது தொடர்பான வழக்கு மூன்று ஆண்டுகளாக டெக்சாஸ் நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் நீதிபதி அபாயகரமான உயிரியல் ஆயுதங்களை பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் பாஸ்கலுக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார்.